Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். ஜூலை மாதம் மேசராசி நேயர்களுக்கும் வணக்கம். மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன்குள்ள போலாங்களா? மேசராசி நேயர்களே வாங்க போகலாம். ஓகே, இப்போ தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விரையச்சேனியை தொட்டு பயணிச்சு பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. பயணிக்க கொஞ்சம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ஓகேங்களா? நீங்கள் இந்த பார்த்தீங்கன்னா இந்த குச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னாக்கா காகது சாதம் வைக்கிறது, சனீஸ்வரன் அர்ச்சனை பண்ணுறது, நெல் போட்டணும், தலை தலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் தீபம் ஏற்றுறது, ஐயப்பன் வழிபாடு, அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு, இதெல்லாம் வழிபாடு பார்த்தீங்கன்னா காவல்துறை வழிபாடு, இதெல்லாம் பார்த்து வழிபடுறீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முதியோர்கள், மாற்றுத்திறனாளிங்க இவங்கெல்லாம் வந்து உத உதவிகள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. சரி, பலன் போயிடலாங்களா? Right, okay. இதுதான் வந்து உங்களுக்கு கோச்சார ரீதியாக வந்து வரைபடம். ஓகேங்களா? ரைட், ஓகே. வச்சு நான் பலன் சொல்ல போகிறேன். ரைட், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன பலன் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி காலகட்டங்களில் கட் கட்டாயமாக உங்களுடைய குலதெய்வம் அருள் கிடைக்கணும்னா குலதெய்வம் கோவிலுக்கு அவசியம் நீங்கள் போகணும். குலதெய்வத்தை நினச்சி இழுப்புன்னு விளக்கு போடுங்க. ஓகேங்களா? இந்த உங்களுக்கு ஏழரை சனி பன்னெண்டாம் இடத்துல வந்து சுயசாத்தை வந்து அவர் வந்து இதை உங்களுக்கு தசை நடத்துனால பார்த்தீங்கன்னாக்கா அதுக்காகட்டு இல்லை, மற்ற கிரகத்தை ஆராய்ச்சி பண்ணி அலசி தான் நம்ம ஒரு பலன் சொல்கிறோம். எல்லாத்தையும் சொன்னோம்னா டைம் பத்தாது, சுருக்கமாக சொல்கிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? நீங்கள் குலதெய்வம் கோயில் வழிபாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வாழை இலை ஒன்று விரித்து பச்சை பச்சரிசி கொஞ்சம் அதில் கொஞ்சம் போட்டு ஒரு கா ஒரு கா காக்கிலோ அரை கிலோ அளவுக்கு போட்டு ஒரு அஞ்சு தேங்காய் வாங்கி உடச்சிங்கன்னா பத்து மூடியாக வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மூடி நெய் விளக்கு குலதெய்வத்துக்கு பௌர்ணமி காலங்களில் போட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்க போகுதுன்னு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்னென்னலாம் உங்களுக்கு சிறப்பு அடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? பூர்வீகத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுக்கு பிரச்சனை நீங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குலதெய்வ அருள் கம்மியாக இருக்குதுன்னா அதுக்கு அந்த அருள் சிறப்பாக கிடைச்சிரும். அது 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 மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது குழந்தைங்களுக்கு வந்து மேற்படிப்பு படிக்க வைக்கணும், உயர்கல்வி படிக்க வைக்கணும்னா கண்டிப்பாக அதெல்லாம் செய்வீங்க. ஓகேங்களா? அந்த பரிகாரங்களை செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக செய்வீங்க. ஓகேங்களா? Right, okay. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தை குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம் கிடைக்கும். குழந்தைங்க ஆல்ரெடி குழந்தைங்க இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா அது குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படி படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் நீங்கள் படிக்கிறதுக்கு உண்டான யுக்தி இதெல்லாம் கிடைக்குமானு கிடைக்க கிடைக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம், வாழ்வாதாரம் நில நிலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீராக இருக்கும். ஓகேங்களா? அது சீராக இருக்குன்னா உங்களுக்கு வா வாழ்வாதாரம் பொ பொருளாதாரம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் குலதெய்வ அருளால் தான் உங்களுக்கு வந்து பணம் கிடைக்குங்கிறான். அதே போல் குழந்தை குழந்தைங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க டீனேஜ் ஆகி ஒரு மெச்சூரிட்டி ஆகி அவங்க சம்பாதிக்கிற ச சம்பாதிக்கிற தருணத்தில் இருந்தாங்கன்னா அவங்களும் நல்ல ஒரு வருவாய், நல்ல ஒரு சிறப்பு, நல்ல குடுப்பனை கிடைக்குமா கிடைக்கும். இப்போ அரசியல் சம்மந்தப்பட்டுக்கிறீங்க, ஒரு மாதிரிவாதியாக இருக்கிறீங்க, ஜோதிட ஜோதிடத்தில் இருக்கிறீங்க, கலைத்துறையில் இருக்கிறீங்க, ஓகேங்களா? ஒரு பொழுதுபோக்கு சித்தத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு இந்த மாதிரி வடிவத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பு எல்லாம் அனைத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா லாபகரமாக நல்லா சிறப்பாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலனாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களோட பாதைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான பாதை காட்டும், ரூட்டை காட்டும். ஓகேங்களா? அனைத்தும் உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வீட்டு மேலே லோன் வாங்கியிருக்கிறீங்க, வண்டி மேலே லோன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த லோன் பூரா பார்த்தீங்கன்னா இப்போ லாபகரமாக கட்டி முடிப்பீங்க. ஆல்ரெடி கட்டி முடிச்சுட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா வேறு வாங்குவீங்க. எக்ஸ்ட்ரா ஒரு புது வண்டி, புது புது லோனு, புது மாதிரி தைரியமாக நீங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆல்ரெடி கடனை கட்டுவீங்க, கடைச்சிட்டு அது மாதிரி வாங்குவீங்க. இல்லை இது இருக்கு இன்னொரு புது புது கணக்கில் புதுசாக ஒன்று அப்பாயின்மெண்ட் பண்ணி புதுசாக ஓப்பன் பண்ணி வாங்குவீங்க. அது சிறப்பாக செயல்படுவீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் ஒரு வீடு வாசல் வேணும்னா அதை வந்து கட்டுவீங்க. இல்லை அதை அதை வந்து உங்கள் கை க கைப்பற்றுவீங்க, கட்டுவீங்க அல்லது கைப்பற்றுவீங்க. இந்த மாதிரி அமைப்புகள் கிடைக்குமானு கடை கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ குலதெய்வ கோயில் உள்ள ராகுகேது விநாயகருக்கு வழிபா வழிபாடு வழிபாடு பண்ணணும். இல்லை குலதெய்வ கோயில் அருகாமையில் உள்ள சிவன் கோயில், சிவன் கோயில் இருக்கிற ராகுகேது விநாயகருக்கு நீங்கள் வழிபாடு பண்ணணும், தீபம் போடணும். ஓகேங்களா? அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேங்காய் உடச்சி ரெண்டு நெய் விளக்கு நெய்யை ஊற்றி திரி போட்டு நீங்கள் பல பல வண்ண திரி, ஓகேங்களா, திரி போட்டு நீங்கள் வந்து தீபம் இது பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுடுகாடு பகுதி ஓரம் குடியிருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சுடுகாடு பகுதி ஓரமாக இருக்கிற கடை கடற்கண்ணில் இருக்கிற தொழில் தொழிலாளர்களும் சரி, அதில் அதில் கூடிய கூடி அடுக்குமாடி குடியிருக்கிறவங்களும் சரி, இவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்குங்க. ஒரு நல்ல ஒரு ஒரு அங்கீகாரம், நல்ல சிறப்பு கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் யாருக்கோ நீங்கள் ஒரு பினாமியை போகிறதுக்கு கூட வாய்ப்பு கிடைக்கும். ஒரு பினாமி பினாமி சொத்துக்கு நீங்கள் முதன்மையாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டாக்கா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஓகேங்களா? அது அடுத்தது பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு தகப்பனார் நீங்கள் செஞ்ச பாக்கியம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த மாதிரி பாயிண்ட் இருக்குன்னா அந்த பாயிண்ட் ஆஃப் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்கள் தந்தையார் செஞ்ச ஒரு சாதனைகளை வெளியே சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பாக்கியம் பெற்றிருக்கிறீங்களோ அந்த பாக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் நடக்கும், பலன்கள் நடக்குமா நடக்கும். ஓகேங்களா? இப்போ கோயில் தர்மகர்த்தா காரியகர்த்தா இருக்கிறீங்க, இல்லை தர்மகர்த்தா முயற்சி பண்ணுறீங்க, ஒரு சமூக சேவராக இருக்கிறீங்க, ஒரு ஒரு மத தலைவராக இருக்கிறீங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான அமைப்பு சிறப்பான வெற்றி கொடுக்கும். ஒரு புனித யாத்திரை டூரிஸ்ட் இந்த மாதிரி போகிறதுக்கு உண்டான ஒரு பயணம், ஒரு டூரிஸ்ட் தொழில் நடத்துகிறீங்க, அது நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உ உங்களுக்கு தொழில் தொ தொழில்காரங்க சனீஸ்வர பகவான் பன்னெண்டில் போய் நடந்து உங்களுக்கு பயணிச்சிருக்கனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு வெளிநாடு தொடர்பு இருக்கிறவங்க, வெளிநாடு தொழில் பண்ணுறவங்க, மாநில டு மாநில தொழில் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா தொழில் சூப்பர் நல்லாவே இருக்கும். இப்போ உள்ள உள்ள வெளிநாட்டிலேருந்து உள்ளூர் பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் அங்கேயே போயிடுங்க, இங்கே இருக்க இருக்க வேண்டாம், ஏன்னா ஜீரோ ஆகிடுவீங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே இருக்கிறவங்க என்னங்க பண்ணுறது கேட்டிங்கனாக்கா நீங்கள் தொடர்பு கொண்டுக்குங்க.
இது மூலிமா ஒன்று ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுங்க, இல்லை நீங்கள் அங்கே போயிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னாக்கா தொழில் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லாபகாரம் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். அது மூலிமா லாபகாரம் சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேர் மாடு, சீட்டாட்டம், சூதாட்டம் இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு சேர் மாடு, சீ சீட்டாட்டம், இந்த லாட்டரி டிக்கெட்டு எல்லாம் வாங்க பண்ணி பண்ணுறோம் பார்த்தீங்களா ஆன்லைனு, அதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றம், சிறப்பான கொடுப்பனை கொடுக்கும், ஒரு பாக்கியத்தை கொடுக்கும், ஒரு முன்னேற்றத்தை பாயிண்ட்டை மாற்றி மாற்றி கொடுத்துரும், சிறப்பு அமைப்பை கொடுக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் நம்பி நீங்கள் செய்யலாமா? செய்யலாம். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் லாட்டரி தடை, இப்போ கேரளா இந்த மாதிரி மாநிலம் கொடுக்குறாங்க. நீங்கள் அதெல்லாம் பார்த்து நீங்கள் பண்ணி நீங்கள் ஒரு சீக்கிரத்தை நீங்கள் ஆன்லைன் மூலியம் பண்ணிக்கிட்டால் நல்ல ஒரு முன்னேற்றம் சிறப்பாக கிடைக்கிறதுக்கு உண்டான யுக்தி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஹெச்டி படிப்பு இந்த மாதிரி பார்த்தீங்க பார்த்தீங்கன்னாக்கா உயர்நிலை படிப்புலாம் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு போய் படிக்கிறது இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் தொழில் பண்ணுறது, தொழில் தொடங்குறது, அங்கேருந்து ஒரு கான்டாக்ட் கான்ட்ராக்ட் வாங்கி தொழில் தொழில் செய்கிறது அனைத்தும் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். சரி, டைம் ஆகிடுச்சு. ஓகே, நேரம் நன்றி, வணக்கம்.